ஸோ எனக்கு ஆடியோ லான்ச் நடக்க போகுது ப்ரோ. ஒரு வாரத்தில் ஆடியோ லான்ச், எல்லாருக்குமே இன்விடேஷன் வைக்கிறாங்க. என் பாட்டை நீங்கள் ஆடியோ லான்ச் பண்ணுறீங்க, ஆனால் என்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன் இன்வைட் பண்ணல ப்ரோ?
ஓகே, உங்களை இன்வைட் பண்ணல.
என்ன ஒரு சாதாரண மனுஷன் நான் என்ன பண்ணுவேன் அந்த இடத்துல? என் பாட்டை என்னோட நாலேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு லான்ச் பண்ணுறீங்கன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வருமா இல்லையா? அதோட ஃபுல் ரைட்ஸ் என்கிட்ட தான் இருக்குது. அதுக்கான பே நீங்கள் பண்ணல, எதுவுமே பண்ணல. இன்னொன்று எனக்கு அது ஒரு துரோகமா இல்லையா சொல்லுங்கள்?
அது இல்லாம கோ ப்ரொடியூசரும் கூட.
ஒரு கோ ப்ரொடியூசருக்கு இன்ஃபார்ம் பண்ணல நீங்கள். என்ன அப்போது நான் என்ன பண்ணிட்டேன், கமிஷன் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் ப்ரோ. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அங்கேருந்து உடனே வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த இதை வந்து அனுப்புகிறாங்க.
ம்.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைரக்டர் டீம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. எப்பா ஒரு மியூசிக் டைரக்டர் அவனுக்கு நீங்கள் வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்காம இருக்கீங்க, இந்நேரம் நீங்கள் கொடுத்துருக்கணும்ல அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், நாங்கள் கொடுக்கலாம் தான் நினச்சோம், அதுக்குள்ளே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னா police எப்படி நம்புவாங்க?
ம்.
நீ பேய்க்கு அதெல்லாம் சொன்னா எப்படி நம்புவாங்க? அப்போ கேட்குறாங்க, லிரிக்ஸ் யார் எழுதுனா? உடனே அவர் டேரக்டர் என்ன சொல்றாரு, நான் தான் எழுதுனேன் சார் அப்படின்றாரு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவங்க விசாரிச்சு இது பண்ணி அப்புறம் டேரக்டருக்கு புத்தி சொல்லி, படைப்பெல்லாம் திருடக்கூடாதுப்பா, அது வந்து தப்பான ஒரு விஷயம். அந்த பையன் பாரு, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சாதிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வெறியா இங்கே வந்து நிற்கிறான், நீ அவனோட படைப்பை நீ வந்து உன்னோடதாக்கணும்னு நீ நினைக்கிறீல்ல, அது எவ்வளோ பெரிய தப்பான ஒரு விஷயம் அது. முதல்ல அவனுக்கு வந்து அவன்கிட்ட சாரி கேளு, மன்னிப்பு கேளு, அவன்கிட்ட வந்து இன்விடேஷன் கொடுத்து அவனை ஆடியோ லான்ச்சுக்கு வரவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் படம் ஒரு மியூசிக் டைரக்டருக்கு police ஸ்டேஷனில் வச்சு இன்விடேஷன் கொடுக்குறாங்க ப்ரோ. அப்போ நான் எனக்கு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன், என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்.